பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். ஆடி பெருக்கு, ஆடி 18 வைபவம் இந்த வருடம் வந்துவிட்டது. வருகின்ற 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று ஆடிப்பெருக்கு வருகின்றது. காவிரி தாய் கருவுற்று தாய்மையோடு பொங்கி வருவதாக ஐதீகம். இது விவசாயிகளுக்கு பயிர் தொழில், உழவு தொழிலையும் விவசாய பணிகளையும் துவங்குவதற்கு ஒரு நல்ல நாள். இந்த நாளில் விவசாயிகள் மட்டுமில்லாமல் நம்முடைய நகரங்களில், கிராமங்களில் வசிக்கக்கூடிய பெண்களும் காவிரி தாயை வணங்கி நம்ம நதி தீரத்தில் இந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். ஒரு கும்பம் வைத்து, கலசம் வைத்து அதில் தீபாராதனை செய்வார்கள். அதில் பல வகையான சித்திரான்னங்களை தயாரித்து அந்த சித்திரான்னங்களையும் காவிரி தாய்க்கு படைப்பதாக ஐதீகம். காவிரி வாழ்கின்ற இடங்களில் மட்டும்தான் இந்த பணி செய்ய வேண்டும் என்பது இல்லை. எந்த ஊரில் எந்த நதி ஒன்றாலும் கங்கையும் காவிரியும் அனைத்து நதி தீரங்களிலும் இந்த பண்டிகையை கொண்டாடலாம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள், அதாவது புதுமண தம்பதிகளுக்கு ஆடியிலே கணவன் மனைவியை பிரித்து வைத்திருப்பார்கள். அவங்க இந்த தாலிச்சரடு மாற்றக்கூடிய வைபவம் ஆடி 18 நாட்களில் நடைபெறும். இந்த தாலிச்சரடு ஆடி 18 மாற்றுவது மிகவும் ஒரு விசேஷம். அதே போல் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வருடா வருடம் பெண்களுக்கு அந்த தாலிச்சரடு மாற்றக்கூடிய வைபவத்தை கொண்டாடுவார்கள். அப்படி இருப்பவர்கள் கொண்டாடி கொள்ளலாம். இல்லைன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த தாலிச்சரடு ரொம்ப நைந்து போகிற மாதிரி இருந்து தாலியில் அழுக்கு இழுக்கு சேர்ந்துருக்குது, இல்லை அதில் பவளம் சேர்க்கணும், முத்து சேர்க்கணும், அந்த மாதிரி ஏதாவது மாங்காய் இது சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்முடைய இயற்கை தெய்வங்களில் ஒன்றான நதியை வணங்கி காவேரியை, நம்ம தமிழகம்னா காவேரி இல்லை வைகை, இல்லை அவங்கவங்க ஊரில் என்ன நதி ஓடுதோ, பேரூர்னா காஞ்சிமா நதிக்கரை, திருப்பூர்னா நொய்யலாறு, கரூரும் தாமிரபரணி, இந்த மாதிரி அங்கே இது பண்ணலாம். அதே மாதிரி இந்த தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய வைபவங்களை இல்லங்களிலே கொண்டாடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் தாலி சரடு மாற்ற வேணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க குடும்ப குல சம்பிரதாயப்படி அந்த வைபவங்களை வைத்து கொள்ளலாம். புதுமண தம்பதிகள் மட்டும் கட்டாயம் மாற்ற வேண்டும். இந்த தாலிச்சரடு மாற்றக்கூடிய வைபவத்தை அவர்களுடைய கணவன் இருந்தால் அவர்கள் கணவன் மூலம் அந்த புது தாலிச்சரடை அணிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளலாம். கணவன் அருகில் இல்லை என்றால் வீட்டிலே இருக்கக்கூடிய மூத்த சுமங்கலிகள் 5 பேர் அல்லது ஒருவர் அல்லது 3 பேரை வைத்துக்கொண்டு இந்த தாலிச்சரடை மாற்றக்கூடிய வைபவத்தை நடத்தி கொள்ளலாம். இது பெண்களுக்கு அந்த தாலி பாக்கியம் நீடிப்பதற்கு ஆடிப்பெருக்கு அன்று சரடு மாற்றுவது அல்லது நோன்பு சரடு கட்டுவது என்பதை வைபவத்தை கொண்டாடி கொள்ளலாம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான காரியங்களையும் ஆக்க ரீதியான புது வேலை தொடங்குவது, புது வியாபாரம் தொடங்குவது, புது கணக்கு போடுவது, வங்கியிலே கணக்கு துவங்குவது, இல்லை வீடு வாங்குவது போன்ற பலவிதமான பணிகளையும் இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம துவங்கி கொள்ளலாம். அதே போல் நம்ம கல்யாணம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா குடும்பத்தில் அது ஆடி மாதம் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு அந்த கல்யாணத்துக்கு உண்டான வேறு வேலைகள், பணிகள், நகை வாங்கக்கூடிய பணிகள், புடவை வாங்குவது, இதர பொருள்கள் வாங்கக்கூடிய பணிகளை நாம் கட்டாயம் செய்யலாம். இன்றைக்கி என்னென்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் வீட்டில் மஞ்சள், பச்சரிசி, கல்லுப்பு வாங்க வேண்டும். அதே போல் சில வீடுகளில் இந்த சரடு மாற்றக்கூடிய வைபவங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா எவ்வளவு பேர்கள் பெண்கள் இருக்கின்றார்களோ, சுமங்கலிகள் இருக்கின்றார்களோ அதற்கேற்ப அந்த நோன்பு சரடு கயிறையும் ஆண்களாக இருந்தால் வலது கையிலே அந்த நோன்பு சரடை கட்டிக்கொள்ள வேண்டும், பெண்களாக இருந்தால் கழுத்திலே கட்டிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நோன்பு சரடு கட்டக்கூடிய வாய்ப்பினையும் நம்ம உருவாக்கி கடைபிடிக்க வேண்டும். இந்த வைபவங்களை ஆடி 18 அன்னைக்கு என்ன பொருள் வாங்கணும்னா தங்கம் வாங்கலாம். இன்றைக்கி தங்கம் விற்கிற விலைக்கு எல்லோராலும் தங்கம் வாங்கக்கூடிய முடியுமா என்றால் கொஞ்சம் வசதிப்படாது. இருந்தாலும் இந்த மாதிரி திருமண காரியங்கள், திருமண வைபவங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கவங்க மணப்பெண்ணுக்கு தேவையான நகைகளை இன்று வாங்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி பழைய நகைகளை விற்பனை செய்து புதுப்பிக்கக்கூடாது. இந்த மாதிரி பணிகள் செய்யக்கூடாது. அதே போல் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நம்ம மராமத்து பணிகள் ஏதாவது வீட்டில் செய்யணும், இல்லை தோட்டங்களில் செய்யணும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். தோட்டங்கள் இல்லை நிலம் சம்பந்தமான ஆக்கப்பூர்வ பணிகள் என்ன வேணுமானாலும் செய்யலாம். இப்போ வீட்டில் போர் போடணும், இல்லை கிணறு சுத்தப்படுத்தணும், தோட்டத்தில் ஆழ்குழாய் கிணறு சுத்தப்படுத்தணும், இன்னும் ஆழப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பணிகளும் இந்த ஆடி 18 அன்றைக்கு நம்ம தாராளமாக துவக்கலாம். ஆக இந்த மாதிரி பயிர் தொழில் சம்பந்தமான ஆக்கபூர்வமான பணிகள், ஏன்னா எங்கேயோ மழை பெஞ்சு கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழை, அந்த தண்ணீர் ஒகேனக்கல் வழியாக வந்து நம்முடைய மேட்டூர் டேம் நிறைந்து தஞ்சை வேதாரண்யம் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் ஏக்கருக்கு அந்த தண்ணீர் பாயக்கூடிய ஒரு வாய்ப்பை காவிரி தாய் தருகின்றாள். அந்த வைபவத்தை மிகச் சிறப்பாக நம்ம கொண்டாட வேண்டும். அதே போல் வீட்டிலே நம்ம இல்லங்கள் தோறும் நீங்கள் வந்து இது கூடிய வரைக்கும் ஆற்றங்கரை அல்லது நதி தீரம் அல்லது வீட்டில் உள்ள கிணற்றங்கரையில் தான் பண்ணணும். இல்லை நான் வந்து ஃப்ளாட்டில் இருக்கேன் சார், கிணறும் இல்லை, எனக்கு தோட்டமும் இல்லை, பக்கத்தில் நதி தீரமும் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே தாராளமாக அவனுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் மற்றும் மகாலட்சுமி அல்லது அம்பாளை இதை ஆவாகனம் செய்து ஒரு கலசம் ரெடி பண்ணி அதில் முக்கணிகள் வைத்து மஞ்சள் தூள் நிறைய வைத்து நம்ம வந்து நோன்பு சரடுகள் வைத்தும் இந்த ஆடிப்பெருக்கு பண்டிகையை கொண்டாடலாம். அந்த வகையில் இந்த ஆடிப்பெருக்கு மிகவும் விசேஷமானது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு ஆடி 18 வந்து காலையில் 9 மணிலேருந்து 10:15க்குள்ளே, இல்லை காலையில் 7 மணியிலேருந்து 8 மணிக்குள்ளே, அதே போல் 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நம்ம செஞ்சிடணும். 12 மணிக்கு மேலே நம்ம பண்ணக்கூடாது. அதே மாதிரி சித்திரான்னங்கள், இன்றைக்கி வந்து சித்திரான்னங்கள்னால் தெரியும்னு நினைக்கிறேன். புளியஞ்சாதம், தயிர் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி பல வகை அன்னங்கள் தயாரித்து நம்ம குடும்பத்தோடும் உற்றார் உறவினரோடும் எல்லோரும் ஒருங்கிணைத்து வந்து நம்ம இந்த காரியங்களை நல்ல முறையிலே செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா வகையான செல்வங்களும் நமக்கு மகிழ்ச்சியும் வந்து சேரும். அந்த வகையிலே நாம் அதை நல்ல முறையில் ஆடிப்பெருக்கு தினத்தை கொண்டாடி எல்லோரும் வளமோடும் நல்ல உறவோடும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இந்த ஆடி பண்டிகை வந்து திருமணமாகாத கன்னிப்பெண்களுக்கு இந்த நோன்பு சரடு கட்டுவதனாலே விரைவிலே திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகள் கிட்டும். அதே போல் தாலி பாக்கியம் பெண்களுக்கு நீடிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் விரைவிலே கிட்டும். ஆக எல்லா வகையிலும் இந்த ஆடி 18 நோன்பை பண்டிகையை கொண்டாடி எல்லா வளமும் நலமும் எல்லாரும் பெற வேண்டும். இந்த ஆடிப்பெருக்கு வருடம் ஒரு முறை வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் நல்ல முறையிலே கொண்டாடி வளமான எதிர்காலத்திற்கு வித்திட வேண்டும். நம்ம உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் தொடங்கி ஆடி 18 இரவு காலம் தொடங்குவதற்கான உண்டான முதல் நாள், முதல் மாதம் இந்த ஆடி 18 அப்படிங்கிறதே வந்து நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தடைகளும் சிக்கல்களும் நீங்கி நல்ல முறையிலே வளம் ஏற்படும் என்பதற்கு ஒரு உறுதியான ஒரு வாய்ப்பை தருகின்ற ஒரு வாய்ப்பாகும். அதனால் ஆடி 18 நோன்பியை நீங்கள் வந்து அருகில் உள்ள நதி தீரங்கள் இல்லைன்னா சின்ன கோயில்கள், அம்மன் கோயில்கள் இந்த மாதிரியும் கொண்டாடலாம். எந்த வசதியும் போகக்கூடிய, நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிறோம், போக முடியாது அப்படின்னுங்க வீட்டிலேயே கூட கொண்டாடலாம். ஆக நிச்சயமாக இதை நல்ல முறையில் கொண்டாடி நம்ம எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும். இந்த ஆடி 18 பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மகாலட்சுமியினுடைய கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் நம்ம மகாலட்சுமியும் அம்பிகையையும் நன்கு வணங்கி போற்றி அவருடைய அனுகிரகம் அருளாசியும் நம்ம பெற வேண்டும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கின்றது. அதே போல் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் தடைகளெல்லாம் நீங்கும் வண்ணம் எல்லா வளமும் நலமும் நமக்கு கிட்டும். இந்த வகையிலே நாம் எல்லாவற்றையும் மிகச்சிறப்பாக செய்து ஆடிப்பெருக்கில் அம்மனினுடைய அருள் பெற வேண்டும். இந்த ஆடி மாதம் துவங்கினாலே பார்த்திங்கன்னா வரிசையாக பண்டிகைகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆடி மாத அற்புதங்கள்னே சொல்லலாம். ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை நம்ம பெண்களுக்கு உகந்த நாள். சில நதி தீரங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் தாய்மார்கள்லாம் அந்த அகல் விளக்கு ஏற்றி ஒரு சின்ன இதில் மிதவையில் வைத்து அந்த நீரிலே ஆற்றிலே விடுவதும் வழக்கம். அந்த மாதிரியும் செய்யலாம். ஓடும் ஆற்றிலே விட முடியாது. லேசாக தண்ணீர் போடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆற்றிலே விரைவு இல்லாத வகையிலே நம்ம இந்த பணிகளை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி பண்ணும்போது காவிரி தாயும் நம்முடைய தண்ணீருக்கு காரணகர்த்தாவான இறை சக்தியும் நமக்கு எல்லா வகையிலும் வழிவகுக்கும். ஆக தண்ணீரின்றி யாரும் இயங்க முடியாது. பஞ்சபூதங்கள் இருப்பினும் தண்ணீர் தான் மூலமானது. அந்த தண்ணீரை வழிபடக்கூட வேண்டிய நாள் இந்த ஆடி 18. எல்லாருக்கும் சோறு படைக்கும் அந்த விவசாயி சேற்றிலே கால் வைத்தால்தான் அவர் நம்மளுக்கு சோறு கிடைக்கும். அந்த கிராமங்களில் சோற்றை விளை